நம்மள பலருக்கும் பல கனவுகள் இருக்கும். அதே நேரத்தில் அந்த கனவுகளுக்கு எதிரான பிரச்சனைகளும் அவ்வப்போது வந்து கொண்டேதான் இருக்கும். அதையும் மீறி வாழ்க்கையில வெற்றி அடைய வேண்டுமா? உங்களுக்கான பதிவு தாங்க இது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கிராமத்துல இருந்த பள்ளியில விழா நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விழாவுக்கு அப்போதைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் APJ Abdul Kalam ஐயா வருகை தந்திருந்தாங்க. நம்மள எல்லாருக்கும் தெரியும், கலாம் ஐயா அவர்களுக்கு மாணவர்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்னு. அதனால மாணவர்களுக்கான சிறப்பு உரையையும் ஒரு கேள்வி பதில் பகுதியையும் அமைத்து தருவாங்க. அதன்படி அன்று கலாம் ஐயாவின் சிறப்பு உரைக்கு பிறகு கேள்வி பதில் நேரமும் வந்தது. அப்போ ஒரு குறிப்பிட்ட மாணவன் எந்திரிச்சு நின்று அன்னைக்கு அவர் வழங்கிய சிறப்பு உரையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டான். அது என்னன்னா, ஐயா நீங்க கனவு காணணும் அப்படின்னும் அந்த கனவை நோக்கி நம்ம உழைப்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா எனக்கு என்னுடைய குடும்பத்துல எப்பவுமே பிரச்சனையா இருக்கும். ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில என்னுடைய கனவை நனவாக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சிரிச்சுக்கிட்டே அந்த மாணவனுக்கு ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. எப்போதுமே கதை வழியா ஒரு கருத்தை சொல்லும் போது அது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு நன்கு தெரியும். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டுல நிறைய விலங்குகள், பறவைகள் எல்லாமே வாழ்ந்தது. இந்த பறவைகள் என்ன செய்யும், பகல் பொழுதுல தங்களுடைய உணவை தேடி அலைய ஆரம்பிக்கும். சாயங்காலம் இருட்டுறதுக்கு முன்னாடி தன்னுடைய கூட்டுக்கு வந்து அடைஞ்சிடுமா. இந்த மாதிரி தான் அன்னைக்கும் பறவைகள் எல்லாம் பகல் பொழுதுல தங்களுடைய உணவை தேடி அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது அன்னைக்குன்னு பார்த்து வானம் கருத்தது, மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. மழையில கொஞ்சம் கூட பறக்கிறதுக்கு திறனில்லாத பறவைகள் எல்லாம் எங்கேயாவது மறைவிடம் கிடைக்காதா அப்படின்னு தேடி மறைவிடத்துல போய் அடைக்கமாயிடுச்சு. கொஞ்சம் பறக்கிறதுக்கு திறனுள்ள பறவைகள் எல்லாம் தங்கள் கூட்டை விட்டு நோக்கி வேகமாக பறக்க ஆரம்பிச்சது. ஆனா ஒரே ஒரு பறவை மட்டும் மறைவிடத்தை தேடியும் அலையில, தன்னுடைய கூட்டை நோக்கியும் திரும்பல. தன்னுடைய இறக்கையில் பலத்தை பெருக்கி தான் இதுவரைக்கும் பறந்துட்டு இருந்த தூரத்தை விட இன்னும் அதிகமான உயரத்துக்கு பறக்க ஆரம்பித்தது. அந்த பறவைதான் கழுகு. அப்படி அந்த பறவை பறந்துட்டு இருக்கிற போது கீழே தங்களுடைய கூட்டை நோக்கி திரும்பிட்டு இருந்த மற்ற பறவைகள் எல்லாம் மனசுல நினைச்சுதான், என்ன இந்த கழுகு, இதுக்கு அறிவே கிடையாதா? மழை பெய்யும் போது வேகமா தன்னுடைய வீட்டுக்கு போகணும் அல்லது மறைவிடத்தை தேடியாவது போகணும். இது ரெண்டுத்துக்கும் இல்லாம இப்ப வேகமா மேலே பறந்துட்டு இருக்கே அப்படின்னு. ஆனா இதை பத்தியெல்லாம் அந்த கழுகுக்கு பயமே கிடையாது. மழையில நனைஞ்சுக்கிட்டே 2 மடங்கு பலத்தோட உயர உயர பறந்துகிட்டே இருக்கு. இப்படி கம்பீரமாக பறந்த கழுகு கடைசியாக மழை மேகங்களுக்கு மேலாக பறக்க ஆரம்பித்தது. நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், மழை மேகங்கள் இடித்து மேகங்களுக்கு கீழே தான் மழை பெய்யும். அந்த மேகங்களுக்கு மேலே எந்த மழையும் கிடையாது. இப்போ ஒரு சொட்டு மழை கூட அந்த கழுகு மேல படல. மிகவும் தைரியமாக எந்த மழையிலும் நனையாமல் தன்னுடைய இரை தேடும் பணியை தொடர்ந்தது அந்த கழுகு. இப்படிதான் நீங்களும் இருக்கணும். ஒரு பிரச்சனை வரும்போது மறைவிடத்தை நோக்கி ஓடக்கூடாது. மழையில நனைஞ்சிடக்கூடாது என்பதற்காக கூட்டுக்கு திரும்பிய பறவைகளைப் போல உங்களுடைய கனவுகளை தொலைத்து விட்டு பின்வாங்கக்கூடாது. எப்படி அந்த மழை மேகங்களுக்கு மேலாக கழுகு பறந்ததோ அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உங்க காலுக்கு கீழே போட்டுவிட்டு மேலாக பறந்து செல்லணும்.
அந்த கழுகு மாதிரி நீ இருக்கணும்னா கழுகு கிட்ட இருந்து இரண்டு குணங்களை நீ வாங்கணும். மழையில நனைஞ்சுக்கிட்டே மேலே மேலே பறந்துட்டு இருக்கும்போது மற்ற பறவைகள் எல்லாம் கூட்டுக்கு திரும்பிட்டு இருக்கே, ஆனா நாம இப்படி மேலே பறந்துட்டு இருக்கமே, நம்முடைய முடிவு சரியானதா அப்படிங்கிற குழப்பம் ஒரு நாளும் கழுகுக்கு வராது. அந்த அளவுக்கு கழுகுக்கு மன வலிமை உண்டு. 2 மடங்கு பலத்தோடு மழையில பறக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த கழுகுடைய இறகுகள் அத்தனை வலிமையானதாக இருக்கணும். ஒரே நாளில் அந்த வலிமை கழுகுக்கு வந்து விடவில்லை. ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் உயரத்தில் பறந்து பறந்து தான் அந்த வலிமை கழுகுக்கு வந்தது. அதே மாதிரி தான் நீங்களும் தேவையான பயிற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்க எந்த துறையில் முன்னேறி செல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த துறைக்காக தினம் தினம் பயிற்சிகள் எடுத்துக்கிட்டு மனம் தளராமல் உழைச்சிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுடைய பக்கமாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க APJ Abdul Kalam ஐயா.